அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கோழி பண்ணையில் கோழிகளை பற்றி சில தகவல்களை நம்ம நேரோட ஷேர் பண்ணிக்கலாம்னு இருக்கிறேன். சில தகவல்னால் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பண்ணைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லது இருக்குது, கெட்டது இருக்குங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கோழி பண்ணையில் சேவல்களை எத்தனை வளர்க்கலாம், எத்தனை கோழிக்கு எத்தனை சேவல் வளர்க்கலாம், அப்படி அதிகப்படியான சேவல்களை வளர்ந்தால் பண்ணையில் என்னென்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும் அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறோம். என்னுடைய பண்ணை வந்து பார்த்தோன்னா ஒரு ஒருங்கிணைந்த பண்ணைங்க. என்னுடைய பண்ணையில் ஆடு இருக்குது, மாடு, கோழி எல்லாமே நம்ம பண்ணையில் இருக்குது. இன்றைக்கி நாட்டுக்கோழி மட்டும் தனியாக பார்ப்போமே அப்படின்ட்டு நம்ம முடிவு பண்ணியிருக்கேன். என்னுடைய பண்ணையில் பார்த்தோன்னா நடந்த சுவாரஸ்யமான தகவல் தாங்க இதெல்லாம். என்னுடைய பண்ணையில் பார்த்தீங்கன்னா பெட்டை கோழிகள் கம்மியாகவும் சேவல்கள் அதிகமாக வந்துச்சுங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம பண்ணையில் கோழிகள் இப்போ தான் அதிகமாக உற்பத்தி ஆகிருக்கு. அதை நம்ம நிறைய நிறைய வீடியோ சொல்லியிருந்திருப்பேன். எதனால் குறைஞ்சதுங்கிறதையும் நம்ம நேயர்கள் சொல்லியிருந்திருப்பேன். இப்போ குறைஞ்ச கோழிகள் நம்ம பண்ணையில் இப்போ அதிகமாகிடுச்சு. சரி, அதிகமானது சந்தோஷமான விஷயம் தானே, சந்தோஷமான விஷயம் தானே, அப்படி அதில் என்ன உங்களுக்கு அப்படின்னு நினைக்காதீங்க. இப்போ பண்ணையில் கோழி வளர்க்குறவங்க கண்டிப்பாக நம்ம மெயினாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் அதெல்லாம் நான் சொல்கிறது. ஒரு பண்ணையில் 10 பெட்டை கோழி இருக்குன்னா ஒரே ஒரு சேவல் போதுமானதுங்க. 10 பெட்டை கோழிகள் 10 சேவல் இருந்ததுன்னா கண்டிப்பாக பண்ணையில் வந்து கோழிகளுக்கு நிறைய இழப்பீடு ஏற்படுங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னாக்க, அந்த சிவப்பு கலரில் ஒரு கோழி நிற்கிது பாருங்கள், அது தாய் கோழி 5 குஞ்சியோடு நிற்கிது. ஆனால் அந்த கோழிக்கு கண்ணு தெரியாதுங்க. கண்ணு தெரியாட்டியும் பரவாயில்ல, ஆனால் 5 குஞ்சு இது வரைக்கும் காப்பாற்றிச்சு. 1.5 மாதம் மேலே குஞ்சு பெருசாகிடுச்சு. 1.5 மாதம் அந்த தாய் கோழி தன்னுடைய குஞ்சுகளை காப்பாற்றிக்கிட்டு தான் இருக்குது. அது காரணம் என்னென்னு பார்த்தா சேவல் அதிக எண்ணிக்கையில் இருக்கிறதால இந்த சேவல்கள்லாம் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா பெட்டை கோழி துரத்தி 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 ஒன்றோட ஒன்று கொத்தி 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 அது மேட் ஆகுதுல்ல, மேட் ஆகும்போது அதை கொத்தி கொத்தி அந்த கோழி கண்ணே தெரியாமல் போயிடுச்சு. கண்ணு தெரியாம போனதுக்கு அந்த மெயின் ரீசனுங்க. போன இதில் போன பேட்சில் அது குஞ்சு பொரிச்சு அருமையாக குஞ்சை காப்பாற்றுச்சு. போன பேட்சில் கண்ணு தெரிஞ்சு, இந்த பேட்சில் கோழிக்கு கண்ணே தெரியாது. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த அன்றைக்கி பாருங்க, ஒரு கோழி தனியாக அந்த பசுன்னு தலைக்கு பக்கத்தில் நிற்கிது பாருங்கள். அந்த கோழி தான் கண்ணு தெரியாத கோழிங்க. அதுக்கு குஞ்சு அந்த கோழி இப்போ தாய் கோழியாக இருக்குது. ஆனால் 4 குஞ்சு வச்சுக்கிட்டு தான் சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்குது. ஏதோ குஞ்சுகள் வந்து பார்த்தோன்னா அதுதான் தீவனம் எங்கே இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிச்சி தாய் கோழியை திங்க வைக்குது. பொதுவாக பார்த்தோன்னா தாய் கோழி தான் குஞ்சுகளுக்கு எதை திங்கணும் எதை திங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி காமிக்கும். ஆனால் எங்கள் நிலைமையே வேறு மாதிரி இருக்குது. அது காரணம் என்ன பார்த்தா அந்த தாய் கோழி கண்ணு தெரியலைங்க. கண்ணு தெரியாத காரணம் அதிக சேவல்கள் இருந்ததாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா கோழியும் அந்த கிண்ணி கோழி வந்து எல்லாத்தையும் கொத்தி கொத்தி துரத்தி விடுது. இப்போ துரத்தி விட பார்த்தா எல்லா கோழியும் ஓடும். அந்த அந்த லாஸ்ட்டாக நீங்கள் பாருங்கள் கம்பத்து ஓரமாக அந்த கோழி மட்டும் ஓடாது. ஏன்னா கண்ணு தெரியாதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்கிறாங்க. கண்ணு தெரியாததுக்கு முக்கியமான காரணம் சேவல் அதிக எண்ணிக்கையில் இருந்ததாங்க. சேவல் அதிக எண்ணிக்கையில் இருந்தாலும் பார்த்தோன்னா அந்த சேவல்கள் பூரா போய் ஒன்றோட ஒன்று கொத்தி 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 கோழி கண்ணு தெரியாமல் ஆகி போச்சுங்க. அது ஒரு சேவல், ஒரு பெட்டை கோழி எத்தனை பேர் தான் துரத்த முடியும்? எத்தனை சேவல் துரத்த முடியும்? துரத்தி கோழி வந்து வீணாகவே ஆகி போச்சுங்க. ஒரு கோழி சாகவே ஆயிடுச்சு, செத்தே போயிடுச்சு ஒரு கோழி. ஸோ அது போன்ற இழப்புகள் வராமல் இருக்குன்னா பண்ணையில் 10 கோழிக்கு கண்டிப்பாக ஒரு சேவல் வச்சுருங்க. அப்போ தான் பண்ணையில் வந்து நல்ல முறையான ஈல்டு எடுக்க முடியும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ 2 வருஷம் சேவல் 3 வருஷம் சேவல் அப்படின்னாக்கா அது பருவத்துக்கு வந்த கோழி தான் தேவையில்லாத கோழியை துரத்தாது. அப்படியே துரத்தினாலும் அது தனக்கு தேவையான ஜோடியை தானே தேர்ந்தெடுத்துக்கிட்டு அது தனியாக அந்த அந்த ஜோடி கூட மட்டும்தான் சுற்றும். மற்ற பெட்டைகளோடு சுற்றவே சுற்றாது. அது போன்று இருக்கும். அதாவது 2 வருஷம் சேவல் 3 வருஷம் சேவல்லாம். இந்த இளஞ்சேவல் சொல்லுவாங்களே, 8 மாதம் 1 வருஷம் ஆன சேவல்லாம் பார்த்தோன்னா அது ஒரு 1.5 வருஷம் 2 வருஷம் வரைக்கும் பார்த்தோன்னா எந்த கோழி பார்த்தாலும் துரத்தி துரத்தி தான் அலையும். உதாரணத்துக்கு அடையில் கிடக்கிற கோழியெல்லாம் பார்த்தோன்னா வாரத்துக்கு ஒருக்காவோ அல்லது ஒரு 4 நாளைக்கு ஒரு டைமோ 3 நாளைக்கு ஒரு டைமோ வெளியே எழுந்திரிச்சு வந்து இந்த மண்ணில் மண் குளியல் போட்டுட்டு தண்ணி தீவனம் எடுத்து திரும்ப அடக்கி போயிருங்க. அது மாதிரி போகக்கூடிய கோழியவே சேவல் அதிகமாக இருந்ததுன்னா கொத்தி கொத்தி அடையவே தெளிய வச்சிருதுங்க. இப்படி அடையை தெளிய வைக்கிறதாலும் ஏகப்பட்ட பிரச்சனை வருதுங்க. முட்டை கிட்ட குஞ்சு பொறிக்கிற நேரத்தில் வந்து பார்த்தோன்னா அடை தெரிஞ்சாலும் அட்டையில் உட்காரதில்ல, அந்த குஞ்சு பூரா முட்டையிலே கரு இறந்து போயிடுது. கரு இறக்கிறதால அங்கே அடை வச்ச அனைத்துமே வீணாக போயிடுது. இதுவும் நம்ம அனுபவத்தில் ஏற்பட்ட பதிவு தாங்க. ஸோ அது எப்படி ஏற்பட்டாலும் நமக்கு பாதிப்பு நிறையா ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஏற்படக்கூடாது. ஸோ எப்படியா இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா 10 பெட்டை கோழி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் 2 சேவல் வச்சுக்கலாம், அதிகப்படியாக 3 சேவல் வச்சுக்கலாம். 4 சேவல் 5 சேவல் வச்சுருந்தா கூட ஆபத்து தாங்க. அதனால் நல்லா கவனத்தில் எடுத்துக்கணும் நம்ம. இப்போ ஏன் இப்போ இந்த வீடியோ இப்போ பதிவு பண்ண பார்த்தோன்னா, ரொம்ப நாளாக நான் பண்ணையில் வந்து பார்த்தோன்னா அதிகப்படியான கோழிகள் இல்லாமல் போச்சுங்க. இப்போ தான் கோழிகள் அதிகமாக உற்பத்தி ஆகிருக்குது, ஓரளவுக்கு உற்பத்தி ஆகிருக்கு. ரொம்ப இல்லாட்டியும் கிட்டத்தட்ட ஒரு 100 கோழி நெருக்கி உற்பத்தி பண்ணியிருக்கோம். ரொம்ப நாளாச்சு இந்த 100 கோழி உற்பத்தி பண்ணுறதுக்கு. நமக்கு கொஞ்சம் பைசா தேவைப்பட்டுச்சு அப்படிங்கிறதுனால நம்ம வந்து பார்த்தோன்னா ஒரே நேரத்தில் 150 கோழிக்கு மேலே நம்ம விற்றோம். அந்த விற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு அமௌண்ட்டு பெருசாக கிடைச்சாலும் நமக்கு அதுக்கப்புறம் கோழி உற்பத்தி பண்ணது பெரிய சிரமமாச்சு. இப்போ தான் பார்த்தீங்கன்னா பண்ணையில் ஓரளவு கோழி உற்பத்தி ஆயிடுச்சு. இந்த கோழியை வச்சு தான் நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்கு, அதாவது அடுத்தபடியாக நம்ம பண்ணை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும்னு முடிவு பண்ணி நம்ம கோழியை வளர்த்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக இன்னும் ஒரு 6 மாதம் பார்த்தோன்னா பண்ணையில் நிறைவான கோழி நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம ஆட்டு பண்ணை வச்சுக்கிறதால ஆட்டுக்கு தண்ணி வைப்போம். தண்ணி குடிச்சிட்டு பாட்டு மேய்ச்சலுக்கு போயிடும். மேய்ச்சலுக்கு போகும்போது இதுமாதிரி தண்ணி வச்சுருப்போம். இந்த தண்ணியில் வந்து பார்த்தோன்னா மூடாமல் வச்சிங்கன்னா இந்த தண்ணிக்குள்ளேயும் கோழி விழுந்து வந்து கோழி விழுவாது. கோழி குஞ்சு வந்து தண்ணி குடிக்கணுன்ற ஞாபகத்தில் மேலே ஏறி விழுந்து நிறைய செத்துருச்சு. இதை வந்து எப்போதும் மூடி வச்சுருந்தீங்கன்னா சிறப்பாக இருக்குங்க. ஸோ பண்ணையில் எந்த அளவுக்கு நம்ம சேவல்கள் பெட்டைகளை எந்த அளவுக்கு பராமரிக்கணுங்கிறது இந்த வீடியோ நேயர்களுக்கு தெளிவாக நான் சொல்லியிருக்கேன் நான் நினைக்கிறேன். நான் தவறாக சொல்லியிருந்தாலும் கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் சரியாக சொல்லியிருக்கேனா என்னான்ட்டு நம்ம நேயர்கள் கண்டிப்பாக கமெண்டில் தெரிவிங்க. நான் சரியாக சொன்னால் அடுத்த வரும் வீடியோக்களை இன்னும் தெளிவுபடுத்திக்கிறேன். தவறாக சொல்லியிருந்தாலும் சொல்லி தெளிவுபடுத்துறேன். தெளிவாக சொல்லியிருந்தாலும் சொல்லுங்கள். இன்னும் மேலும் தெளிவுபடுத்தி நம்ம நேயர்களுக்கு தகவல் சொல்கிறேன்.
பண்ணையில் எந்த அளவுக்கு நம்ம பெட்டை கோழிகள் சேவல் பராமரிக்க சொல்லியிருக்கேன். நம்ம அடுத்த வீடியோவில் ஒரு நல்ல தகவலும் நேரில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.